இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். 6000 அடிக்கு மேலாக உள்ள மலைப்பகுதியில் ஒரு ஏழை குடும்பம் வாடி வதங்கியது. பிள்ளைகள் பசியால் வாடினார்கள். இடைவிடாமல் மழை பெய்து கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் அந்த வீட்டின் தாயார் நெருப்பை மூட்டுவதற்காக சிறிய சுள்ளிகளை ஆயத்த பண்ணி வைத்திருந்தார்கள். கடைசியில் தீப்பெட்டியில் குச்சி இல்லாத காரணத்தினால் மனம் சோர்ந்து போனார்கள். பக்கத்து வீட்டுக்கு ஓடினார்கள். அந்த பக்கத்து வீட்டு அம்மையார் மிகுந்த தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் தன் வீட்டில் உள்ள அடுப்பில் உள்ள சாம்பலை வெளியே தள்ளி கொண்டிருந்தார்கள். சாம்பலுக்குள் நெருப்பு மறைந்து இருந்தது. அந்த ஏழை சகோதரி சிறிது நெருப்பை கேட்ட பொழுது ஒரு பெரிய கரண்டியில் நெருப்பை அள்ளி கொடுத்தார்கள். ஏழை சகோதரியின் உள்ளம் சந்தோஷத்தால் பூரித்தது. தீக்குச்சியில் காணப்படும் நெருப்பை காட்டிலும் அடுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட அக்கினி அதிகமாக இருந்தது. அந்த ஏழை சகோதரி தீக்குச்சியை கொண்டு நெருப்பு மூட்டுவதை விட தான் கரண்டியில் எடுத்துச் சென்ற அக்கினியின் மூலமாக அதிகமான நெருப்பை துரிதமாக பெற்றுக் கொண்டார்கள். ஆம், என கருமையானவர்களே, உலக சிந்தனைகள், உலக காரியங்கள் சாம்பலை போல உள்ளத்தை மூடியிருந்தால் அதை அப்புறப்படுத்திவிட்டு மறைந்திருக்கும் அக்கினியை பயன்படுத்துவது ஞானமாகும். இதை போலவே இந்த பாவ உலகத்தில் பாவத்தையும் சாபத்தையும் பிசாசையும் வியாதிகளையும் மரணத்தையும் ஜெயிக்க வேண்டுமானால் பரிசுத்த ஆவி என்னும் அக்கினி அதிகம் அவசியம் தேவை. மனித இதயங்களில், குடும்பங்களில், திருச்சபைகளில் மறைந்திருக்கும் விஷ கிருமிகளை அக்கினி அபிஷேகம் ஒன்று மட்டுமே கொன்று போடும். ஆசரிப்பு கூடாரத்தில் குத்து விளக்கு எப்பொழுதும் எரியும்படி அதன் கருந்திரிகள் அகற்றப்பட்டு இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை ஊற்றி விளக்கை எரிய வைப்பார்கள். அதுபோலவே நம்முடைய இருதயத்திலும் காணப்படும் தேவனுக்கு பிரியமில்லாத கருந்திரி மற்றும் சாம்பலை போன்ற பாவ சுபாவங்களை அகற்றிவிட்டு தினம்தோறும் நம் உள்ளத்தில் புதிதான பரிசுத்த ஆவியின் அக்கினி அபிஷேகத்தை பெறும் போது புதிய மனுஷனாவோம். ஏனெனில் அக்கினியின் தேவன் நமக்குள்ளே இருக்கும் போது நமக்கு எந்த சேதமும் ஏற்படாது. எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை தேடி வரும் பூச்சிகள் இறுதியாக கீழே விழுந்து மடிவதைப் போல நீங்கள் எரியும் விளக்காயிருந்தால் பாதுகாப்பு நிச்சயம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, ரட்சிக்கும் அக்கினி இல்லாதிருந்தால் இஸ்ரவேலர் அழிந்திருப்பார்கள். அதே சமயத்தில் அந்த அக்கினி எகிப்தியருக்கு பட்சிக்கும் அக்கினியாக காணப்பட்டது. நாமும் அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு உலகிற்கு ஒளி வீசுவோம். ஆவியிலே அனலாயிருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்களும் கூட அப்பா உமக்காய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அனலாய் இருக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. அனலுமின்றி குளிருமின்றி வெது வெதுப்பாய் இருந்தால் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கிறிஸ்தவ ஜீவியத்திலே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே எப்பொழுதும் அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர அனல் கொண்டு ஆண்டவரே அபிஷேகத்தில் நிரம்பி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே அநேகரை அந்த அபிஷேகத்திற்குள்ளே வழி நடத்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.